மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையில் ஐந்து இருபது இருபது போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் முன்னிலை பெற்றிருக்கிறது. ஆகிய மூன்றாவது போட்டி இன்றைய தினத்தில் கவுஹாத்தியில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி நாணய சுழற்சி வெட்டப்பட்ட தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் நியூசிலாந்து ஆரம்ப துடுப்பாட்ட டெவான் கான்வே ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க ராச்சின் ரவீந்திரா நான்கு ஓட்டங்கள், டிம் ஷைஃபர்ட் பன்னிரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஐந்து தசம் ஒரு பந்து வீச்சில் முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு முதல் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிந்த வழக்கில் நான்காவது விக்கெட்டுக்காக பிலிப்ஸ் மற்றும் சாப்மன் ஆகிய இருவருக்கு இடையிலான நாற்பத்தோரு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் கிளாம் பிலிப்ஸ் நாற்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு அடங்களாக ஒரு ஆறு ஓட்டம் அடங்களாக நாற்பத்தெட்டு ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். மார்க் சாப்மன் இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக முப்பத்தி இரண்டு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். டெரல் மிச்சல் பதினான்கு ஓட்டங்கள், கைல் மின்சன் ஜெம்சன் மூன்று ஓட்டங்கள், அணியின் தலைவர் ஷாட்னர் பதினேழு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டம் மூன்று அடங்களாக இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு மேட் ஹென்றி ஒரு ஓட்டத்தோடும் ஆட்டம் இழந்து வெளியேறிந்தார். இஷோதி இரண்டு ஓட்டங்கள் மற்றும் டஃபி மூன்று ஓட்டங்களோடும் ஆடுகளத்தில் ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளில் இழந்து நூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் நியூசிலாந்து அணி. பந்து வீச்சு பொறுத்தவரை ஜஸ்பிரீத் பும்ரா பதினான்கு நான்கு பந்து ஓவர்களில் பதினேழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு ஹார்திக் பாண்டியா, ரவி பிஷ்னோய் தலா இரண்டு விக்கெட்டுகள், ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்க இந்திய பந்து வீச்சிலே. இந்திய அணியை பொறுத்தவரையில் நூற்று நா ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகவே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகிய இருவரும் ஆடுகள் முனைந்திருந்தார்கள். இரண்டு போட்டிகளிலும் குறைவான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த சஞ்சு சாம்சன் இன்றைய போட்டியில் சிறப்பாக துடுப்படுத்த ஆடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் மீண்டும் பூஜ்ஜியத்தோடு முதலாவது பந்திலே ஆட்டம் இழந்து வெளியேறினார் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக இஷான் கிஷன் மற்றும் அபிஷேக் சர்மா இரண்டாவது விக்கெட்டுக்கான அதிரடியான இணைப்பாட்டத்தை வழங்கியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்கு ஆறு என இவர்களுடைய துடுப்பாட்டத்தில் ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தன. பத்தொன்பது பந்துகளில் ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை இணைப்பாட்டம் பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த அணியை பொறுத்தவரையில் மூன்று தசம் ஒரு பந்து வீச்சில் ஐம்பது ஓட்டங்களை கடந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே விரைவான ஓட்ட எண்ணிக்கையை விரைவாக இந்த இரண்டு வீரர்களும் பெற்றுக் கொடுக்க ஆரம்பிக்க இஷான் கிஷன் பதிமூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபத்தெட்டு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதன் பின்னதாக மூன்றாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா ஆகிய இருவரும் அதிரடி காட்டியிருந்தார்கள், வான வேடிக்கை காட்டியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாற்பது பந்துகளில் நூற்று இரண்டு ஓட்டங்கள் பிரிக்கப்படாத இணைப்பாட்டத்தை பெற்றுக் கொடுக்க அபிஷேக் சர்மா இன்றைய தினத்தில் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டம். இருபது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஏழு ஆறு ஓட்டங்கள் ஐந்து அறுபத்தெட்டு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்த வழக்கில் பதினான்கு பந்துகளில் தன்னுடைய அரை சதத்தை பெற்றுக் கொடுத்த இருபது இருபது போட்டிகளிலே வேகமான தன்னுடைய அரை சதத்தை இன்றைய தினத்தில் பதிவு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய சார்பிலே இரண்டாவது அதிகூடிய விரைவான ஐம்பது ஓட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இருபது போட்டிகள். இதற்கு முன்னதாக யுவராஜ் சிங் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டர்பனில் இங்கிலாந்துக்கு எதிரான இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியிலே பன்னிரண்டு பந்துகளில் அரை சதத்தை பூர்த்தி செய்து சாதனையாக இருக்கிறது. அத்தோடு ஐம்பது ஓட்டங்களை பெறும் பெறுவதற்குள் இருபத்தைந்து பந்துகளுக்கு முன்னதாக பெற்றுக் கொடுத்த சாதனைகளில் அபிஷேக் சர்மா இதுவரை ஒன்பது தடவைகள் விரைவாக இருபத்தைந்து பந்துகளுக்குள்ளே ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தபடியாக சூரியகுமார் யாதவ் ஒன்பது தடவைகள் இந்த விரைவான இருபத்தைந்து பந்துகளில் ஐம்பது ஓட்டங்களை கடந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சூரியகுமார் யாதவ் பொறுத்தவரை இருபத்தாறு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள், ஆறு ஆறு ஓட்டங்கள், மூன்று ஓட்டங்களாக ஐம்பத்தேழு ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்காதிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த போட்டியிலும் எண்பது ஓட்டங்களை கடந்திருந்தார். ஆகவே பத்து ஓவர்கள் நிறைவின் போது இரண்டு விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து நூற்று ஐம்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அறுபது பந்து வீச்சுகள் மீதம் இருக்கின்ற வழக்கில் இந்த போட்டி போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக கிங்ஸ்டனில் நடைபெற்றிருந்த மேற்கிந்திய தீவுகள் மற்றும் தென்னாப்பிரிக்காவுக்கு இடையிலான போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் முப்பத்தேழு போட்டிகளிலே முப்பத்தேழு பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெற்றி பெற்றது சாதனையாக இருந்தது. ஆகவே இன்றைய சா அந்த சாதனையை இன்றைய தினத்தில் இந்திய அணி அறுபது பந்துகள் மீதம் இருக்கின்ற வழக்கில் வெற்றி பெற்று புதுப்பித்திருக்கிறது என்பது குறிப்பிட உலக சாதனையும் படைத்திருக்கிறது. அத்தோடு இந்த போட்டி போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக மூன்றுக்கு பூஜ்ஜியம் அடிப்படையில் தொடரை கைப்பற்றிருக்கிறது. சொந்த மண்ணில் தொடர்ந்தும் பத்து எட்டு தொடர்களை ஆஸ்திரேலியா அணி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை வெற்றி பெற்றது சாதனையாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ப சொந்த மண்ணில் பத்து தொடர்களை தோல்வி இல்லாமல் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவும் சாதனையாக மாறியிருக்கிறது. அத்தோடு பாகிஸ்தானை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை நடந்த போட்டி தொடர்களிலே பதினோரு தொடர்களை தொடர்ந்தும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இருபது இருபது போட்டித் தொடரிலே. ஆகவே இந்திய அணியை பொறுத்தவரையில் இன்றைய வெற்றியோடு இரண்டாயிரத்தி நாலா இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இன்று வரை பதினோரு தொடர்களை தோல்வியின்றி வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இதுவும் சாதனையாக சமன் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அதிரடி துடுப்பாட்டம் என்பது சிறப்பானதாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது பவர்பிளேயிலே தொன்னூற்று நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இரண்டு விக்கெட்டுகளை இழந்த இன்றைய தினத்தில். ஆகவே இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிராக தொன்னூற்று ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து அதுவே அதிகப்படியான ஆறு ஓவர்களில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து பந்து வீச்சை பொறுத்தவரையில் மார்க் ஆண்ட்ரி மற்றும் இஷ் சோதி தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. ஏனைய பந்து வீச்சாளர்கள் எந்த விதமான விக்கெட்டுகளையும் வீழ்த்தவில்லை. பதினான்கு ஓட்டங்கள் வீதம் ஒவ்வொருவரும் தனது பந்து ஓவரிலே வழங்கியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய அணி ஒரு அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக பந்துவீச்சில் அசத்திய ஜஸ்பிரீத் பும்ரா நான்கு பந்து ஓவர்களில் பதினேழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்திய ஜஸ்பிரீத் பும்ரா இன்றைய போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.